அனைவருக்கும் வணக்கம். Real six five six channel வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் நாம் போற்றப்பட வேண்டிய மாவீரர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் சிலரின் தியாகங்கள் மட்டுமே பெருமளவில் பேசப்படுகின்றன. இன்று நாம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் விதைகளை விதைத்த, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதல் முழக்கத்தை இட்ட வீர மறவர்களான புலித்தேவன் மற்றும் அவரது தளபதி ஒண்டிவீரன் ஆகியோரை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாம் யார் யாரையோ தளபதிகள் என்று கொண்டாடுகிறோம். ஆனால் இந்தியாவிலேயே முதன்முறையாக சுதந்திரம் எனும் காற்றை சுவாசிக்க உதவிய அழகுமுத்துக்கோன் தான் முதல் தளபதி. அவருக்கு பின்வந்த புலித்தேவன் இரண்டாவது தளபதி. புலித்தேவனுக்கு கீழ் இருந்த ஒண்டிவீரன் மற்றொரு தளபதி. இவர்களைப் போலவே முத்து வடுகநாதர் மற்றும் மருது சகோதரர்கள் போன்ற சிறந்த தளபதிகளையும் நாம் நினைவு கூற வேண்டும். இவர்கள் அனைவரும் இந்திய விடுதலைக்கு போரிட்டு வித்திட்டவர்கள். இந்த மாபெரும் வீரர்களின் வாழ்வையும் போராட்டத்தையும் தியாகத்தையும் சுமார் இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த பயணத்தில் உங்களை இந்திய வரலாற்றின் பொன்னான பக்கங்களுக்கு அழைத்துச் செல்கிறேன். நண்பர்களே, இப்போ நாம புலித்தேவன் என்ற ஒரு மாபெரும் வீரனை பற்றி அவருடைய பிறப்பு முதல் போர் வெற்றிகள் வரை முழுமையாக பார்க்க போகிறோம். புலித்தேவனின் உண்மையான இயற்பெயர் காயல் என்று அழைக்கப்படுகிறது. இவருடைய தந்தையின் பெயர் சித்திரபுத்திர தேவர், தாயார் பெயர் சிவஞான நாச்சியார் அவர்கள். புலித்தேவன் சுமார் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டில் நெற்கட்டும் செவ்வல் பாளையத்தில் ராஜ கம்பளத்து நாயக்கர் மரபில் பிறந்தார். இவருடைய மனைவியின் பெயர் காயல் பொதுவா கௌரியம்மாள் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் மூவர். இரண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. மூத்த குழந்தையின் பெயர் சித்திரபுத்த தேவர், இரண்டாவது மகன் சிவஞான பாண்டியன். புலித்தேவனின் தந்தை சித்திரபுத்தேவர் நெற்கட்டும் செவ்வல் பாளையத்தை சுமார் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அவர் ஒரு சிறந்த ஆட்சியாளராகவும் ராஜதந்திரியாகவும் திகழ்ந்தார். தன்னுடைய மகன் புலித்தேவன் மீது அவருக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. புலித்தேவனுக்கு பனிரெண்டு வயது மட்டுமே இருந்தபோது சித்திரபுத்திர தேவர் தன் மகனை அரியணையில் அமர்த்தி நெற்கட்டும் செவல்பாளையத்தின் மன்னராக்கினார். ஒரு பனிரெண்டு வயது சிறுவனை மன்னராக்குவது என்பது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. இது புலித்தேவனின் விதிவிலக்கான திறமைகளையும் அவரது தந்தையின் தொலைநோக்கு பார்வையையும் காட்டுகிறது. பனிரெண்டு வயதில் மன்னர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட தன்னுடைய பனிரெண்டு வயதில் மன்னர் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட புலித்தேவனும் சும்மா இல்லை நண்பர்களே. ஆம், மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் மிகவும் வல்லவராக திகழ்ந்தார். பனிரெண்டு வயதில் மன்னராக முடிசூட்டப்பட்ட புலித்தேவன் சிறுவனாக இருந்தாலும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கினார். அவர் வெறும் ஆட்சியாளராக மட்டுமல்ல, ஒரு பன்முக திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கவிதை எழுதுவதில் சிறந்து விளங்கினார். அவருடைய கவிதைகள் இயற்கையின் மீதான அன்பையும் வீர உணர்வையும் பக்தி உணர்வையும் பிரதிபலித்தன. இது அவரது மென்மையான பக்கத்தையும் கலை ஆர்வத்தையும் நமக்குள் காட்டுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் போர்க்கலை வித்தகராகவும் செயல்பட்டார். அதாவது சிலம்பாட்டம், வாள்வீச்சு, கத்திச்சண்டை, குத்துச்சண்டை, பாரம்பரிய தற்காப்பு கலைகளில் அவர் கை தேர்ந்தவராக இருந்தார். இக்கலைகள் எதிரிகளை எதிர்கொள்ளவும் தன் படையினருக்கு பயிற்சி அளிக்கவும் அவருக்கு உதவின. குதிரை மற்றும் யானை ஏற்றம் ஏற்றத்தில் அவர் நிகரற்றவராக இருந்தார். போர்க்களத்தில் இது அவருக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. வேகமாக குதிரையில் சென்று எதிரிகளை தாக்குவதிலும் யானை படையை வழிநடத்துவதிலும் அவர் வல்லவராக இருந்தார். புலித்தேவன் வெறும் ஒரு போர் வீரன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த போர் யுக்தியாளரும் ஆவார். எதிரிகளை எப்படி எதிர்கொள்வது, எப்போது தாக்குவது, எப்படி பின்வாங்குவது, கோட்டைகளை பாதுகாப்பது போன்ற நுணுக்கங்களை அவர் நன்கு கற்று தேர்ந்திருந்தார். கொரில்லா போர் முறை, வியூகம் அமைத்தல் ஆகியவற்றில் அவர் சிறந்து விளங்கினார். இத்தனை திறமைகளும் பனிரெண்டு வயதுக்குள் ஒரு சிறுவனிடம் இருந்தது என்பது புலித்தேவனின் அசாதாரண ஆளுமைக்கு ஒரு சான்று. இப்பொழுது நம்முடைய பூலித்தேவருக்கு இந்த புலித்தேவர் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பார்த்து விடுவோம். இப்போது நாம் மீண்டும் புலித்தேவர் என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை பார்ப்போம். மதுரை நாயக்க மன்னர் சொக்கநாத ஆட்சி செய்த காலகட்டம் அது. மதுரைக்கு வடக்கு பகுதியில் ஒரு பெரிய புலி மனிதர்களை வேட்டையாடி பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இது மக்களை பெரும் பீதிக்குள்ளாக்கியது. மன்னர் சொக்கநாதர் அவர்கள் எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்களுக்கும் ஓலைச்சுவடி மூலம் அறிவிப்பை அனுப்பினார். இந்த கொடூர புலியை யார் அடக்குகிறார்களோ அவர்களுக்கு தக்க சன்மானமும் பட்டமும் வழங்கப்படும் என்பதே அந்த அறிவிப்பு. ஆனால் எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்களும் இந்த சவாலை ஏற்க தயங்கினார்கள். யாரும் முன்வரவில்லை. தங்கள் படை வீரர்களை அனுப்பி புலியை பிடிக்கவும் அச்சப்பட்டனர். இவ்வளவு ஏன், ஆங்கிலேயர்கள் கையில் துப்பாக்கி இருந்ததாகவும் ஆங்கிலேயர்கள் கூட அந்த இடத்திற்கு சென்று புலியை சுட்டு பிடிப்பதில் தயங்கினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆனால் அப்போது இளம் மன்னராக இருந்த நம்முடைய வீரன் புலித்தேவன் தனி ஒரு ஆளாக துணிச்சலுடன் அந்த இடத்திற்கு சென்றார். அங்கு அந்த கொடூர புலியுடன் வெகுநேரம் போராடினார். தனது கையில் இருந்த கூர்மையான கத்தியால் அதை கிழித்து வீழ்த்தி தன்னுடைய வீரத்தையும் மக்களை காக்கும் தன் கடமையையும் பறைசாற்றினார். இந்த செய்தி மதுரை எங்கும் பரவி மன்னர் சொக்கநாதர் உட்பட அனைவரையும் வியப்படைய செய்தது. அந்த நாள் முதல் காயல் பொதுவா தேவர் என்பவர் புலித்தேவர் என்று அழைக்கப்பட்டார். அதோடு மட்டுமல்லாமல் நாளடைவில் அந்த பெயர் மருவி பூலித்தேவர் என்று ஆனது. புலித்தேவன் வெறும் ஒரு பெயர் கொண்ட வீரன் மட்டுமல்ல, அவர் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சியாளர். ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்குள் காலடி பதித்த போது அவர்களின் சூழ்ச்சியையும் அதிகார வெறியையும் முதலில் உணர்ந்தவர்களில் புலித்தேவன் முதன்மையானவர். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகளில் ஆங்கிலேயர்கள் வரி வசூல் என்ற பெயரில் மக்களை சுரண்டத் தொடங்கினார்கள். தங்கள் நாட்டுக்குள்ளேயே வெளிநாட்டவர் வந்து வரி வசூலிப்பதும் தங்கள் மக்களை அடிமைப்படுத்துவதும் புலித்தேவனுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தது. இதை எதிர்த்து முதன் முதலில் குரல் கொடுத்தவன் புலித்தேவன். வரி வசூலிக்கும் உரிமை நமக்குத்தான் உண்டு, வெளிநாட்டவருக்கு இல்லை என்று கர்ஜித்த முதல் மன்னர் அவர்தான். அன்றைய காலகட்டத்தில் நாயக்கர்களின் ஆட்சி வெகுவாக சிறப்பாக இல்லை என்பதை உணர்ந்த பூலித்தேவன் அவர்கள் ஆட்சி மாற்றத்தை மிகவும் உற்று நோக்கி காத்திருந்தார். அவ்வப்போது நடைபெற்ற நாயக்கர்களின் ஆட்சி மாற்றமும் ஆங்கிலேயர்களின் வருகையும் தமக்கும் தன்னுடைய நாட்டு மக்களுக்கும் சரியாக இருக்காது என்பதை அவர் முன்கூட்டியே உணர்ந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் நவாப் போன்ற பிரச்சனையும் அந்த காலகட்டத்தில் தான் ஏற்பட்டது. ஆங்கிலேயர்களை தனி ஒருவனாக எதிர்ப்பது கடினம் என்பதை உணர்ந்த புலித்தேவன் நன்கு உணர்ந்திருந்தார். பிரித்தாளும் சூழ்ச்சி என்ற ஆங்கிலேயர்களின் தந்திரத்தை முறியடிக்க தென் தமிழகத்தில் இருந்து பாளையக்காரர்களை ஒன்றிணைக்க அவர் முயற்சி செய்தார். சிவகிரி, தலைவன்கோட்டை, சிங்கம்பட்டி, சேத்தூர், ஊற்றுமலை போன்ற பாளையக்காரர்களுடன் இணைந்து ஒரு மாபெரும் கூட்டமைப்பை உருவாக்கினார். இது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்தது. இந்த கூட்டமைப்பு இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த எதிர்ப்பாகும். நெற்கட்டும் செவல் புலித்தேவனின் கோட்டை. இது ஒரு சிறிய கோட்டையாக இருந்தாலும் அதன் சுவர்கள் வீரத்தாலும் விடுதலை வேட்கையாலும் கட்டப்பட்டவை. இங்கிருந்துதான் புலித்தேவன் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பல போர்களை நடத்தினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது.
ஆங்கிலேய தளபதிகளான கர்னல் ஹெரான், யூசுப்கான் போன்றோரின் பலம் வாய்ந்த படைகளை பலமுறை தோற்கடித்து தனது வீரத்தை நிலைநாட்டினார். குறிப்பாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் கர்னல் ஹெரான் படையை நெற்கட்டும் செவ்வலில் தோற்கடித்தது ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் யூசுப்கான் தலைமையிலான பெரும் படையையும் எதிர்த்து நின்று முதல் கட்ட போரில் வென்றார். நெற்கட்டும் செவல் மண்ணில் நான் இருக்கும் வரை ஒரு பிடி மண்ணை கூட ஆங்கிலேயனுக்கு கொடுக்க மாட்டேன் என்று சபதமேற்று வாழ்ந்தவர் புலித்தேவன் அவர்கள். அதாவது நெற்கட்டான் செவ்வல் என்ற பெயர் வந்தது கூட ஒரு காரணமாக சொல்கிறார்கள். அதாவது ஆங்கிலேயர்கள் வரிக்கு பதிலாக நெற்மணி நெல் மணிகளை அவர்கள் வரியாக கேட்டதாகவும் அதை மறுத்த நம்முடைய பூலித்தேவன் அவர்கள் உமக்கு நாங்கள் ஏன் வரி கொடுக்க வேண்டும் என்று எதிர்த்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு துளி நெற்பயிர் கூட உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று சொன்னதால் அந்த ஊர் நெற்கட்டான் செவ்வல் என்று பெயர் பெற்றதாக இன்றளவும் நம்பப்படுகிறது. பூலித்தேவன் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வனப்புமிக்க நிலப்பரப்பில் வீரம் செறிந்த ஒரு சிம்மமாக வளர்ந்தார். அவரது ஆரம்ப காலத்திலேயே அவரது துணிச்சல் வெளிப்பட்டது. ஒரு முறை எதிரிகள் கால்நடைகளை கவர்ந்து சென்றபோது பூலித்தேவன் தனது வீரர்களுடன் களமிறங்கி மூர்க்கமாக போரிட்டு கால்நடைகளை மீட்டு வந்தார். இது அவரது முதல் போர் வெற்றியாக கருதப்பட்டது. அடுத்தடுத்து அவர் பெற்ற வெற்றிகள் ஆங்கிலேயர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைந்தன. அவரது போர் தந்திரங்களும் வீரம் செறிந்த தாக்குதல்களும் ஆங்கிலேயர்களை நடுங்கச் செய்தன. பூலித்தேவன் தனது பகுதியின் சுதந்திரத்தை பாதுகாக்க தொடர்ந்து போராடினார். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அவர் யானைகளையும் புலிகளையும் அடக்கியதாக கதைகள் கூறுகின்றன. இது அவரது அசாத்திய தைரியத்தையும் இயற்கையுடனான அவரது பிணைப்பையும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த மலைப்பகுதிகளே அவருக்கு பாதுகாப்பான அரணாகவும் பயிற்சி களமாகவும் அமைந்தன. அதே நேரம் பூலித்தேவன் பற்றி பேசும் இந்த வீடியோவில் நாம் ஒண்டிவீரனின் தியாகத்தை பற்றியும் பேசியே ஆக வேண்டும். பூலித்தேவனின் படையில் தளபதியாக இருந்த ஒண்டிவீரன் அவரது நம்பகமான மற்றும் வீரமிக்க தளபதி. ஒரு முறை ஆங்கிலேயர்களின் பலம் மற்றும் நோக்கம் அறிய ஒண்டிவீரன் ஒரு இரவில் பதுங்கிச் சென்றார். ஆங்கிலேய சிப்பாய் ஒருவன் தனது குதிரையை கட்டுவதற்காக முளைக்குச்சியை நிலத்தில் அடித்தபோது அது ஒண்டிவீரனின் இடது கையில் இறங்கியது. வலியை பொறுத்து கொண்டு ஒரு சத்தமும் எழுப்பாமல் ஒண்டிவீரன் தனது வலது கையால் தனது இடது கையின் மணிக்கட்டு வரை வெட்டி எறிந்தார். தனது உயிருக்காக அல்ல, மாறாக பூலித்தேவனின் பணி கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவர் இந்த தியாகத்தை செய்தார். பின்னர் பூலித்தேவனிடம் சென்று ஆங்கிலேயர்களின் பலம் மற்றும் நோக்கங்கள் குறித்து தெளிவாக விளக்கினார்.
இதை கேட்ட பூலித்தேவன், உன்னை பார்க்கும்போது நான் என்னையே சிறு வயதில் பார்ப்பது போல் உள்ளது என்று பாராட்டி ஒண்டி வீரனின் தியாகத்தை போற்றினார் பூலித்தேவன் அவர்கள். பூலித்தேவன் தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பல போர்களில் ஈடுபட்டார். அவர் ஒருபோதும் அடிபணிய மறுத்தார். அவரது நெற்கட்டான் செவல் கோட்டை ஆங்கிலேயர்களால் பலமுறை முற்றுகையிடப்பட்டாலும் அவர் வீரத்துடன் எதிர்த்து போரிட்டார். அவர் பாளையக்காரர்களை ஒருங்கிணைத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சித்தார். இந்த காலகட்டத்தில் மைசூர் மன்னர் ஹைதர் அலி மற்றும் பிற குறுநில மன்னர்களின் ஆதரவையும் நாடினார். நெற்கட்டான் செவ்வல் என்ற பெயர் வந்ததற்கு கூட ஒரு காரணம் சொல்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் அனைத்து ஊர்களையும் ஆக்கிரமித்து வரி வசூலித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது நெற்கட்டான் செவ்வல் ஊரில் வந்து வரி கேட்ட பொழுது, உனக்கு ஏன் நான் வரி கொடுக்க வேண்டும் என்று ஆக்ரோஷத்துடன் கேள்வி எழுப்பிய நம்முடைய பூலித்தேவன் அவர்கள், எனக்கு வரி வேண்டாம், ஆனால் நெல்மணிகளை கொடுக்குமாறு ஆங்கிலேயர்கள் கேட்டதாகவும், நீ இங்கே பிழைக்க வந்தவன், உனக்கு எதற்கு நான் கொடுக்க வேண்டும் நெல்மணிகள் அல்லது வரி என்று கேட்டு போர் முழக்கமிட்டார் பூலித்தேவன் அவர்கள். அதற்காகவே அந்த ஊரின் பெயரானது நெற்கட்டான் செவ்வல் என மாறியதாக சொல்லுகிறார்கள். ஆகவே இவ்வளவு பெரிய வீரம் கொண்ட பூலித்தேவனின் வரலாறு நம்முடைய வரலாற்று பதிவில் சிம்ம சொப்பனமாக எழுத வேண்டியது நம்முடைய கடமை என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்முடைய பூலித்தேவனின் மறைவு குறித்த தெளிவான வரலாற்று பதிவுகள் இன்று வரை இல்லை. பல கதைகளும் வாய்மொழி மரபுகளும் அவரது மறைவை பற்றி பேசுகின்றன. ஒரு கதைப்படி அவர் இறுதியாக ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் சங்கரன் கோவில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடும் போது மாயமாக மறைந்ததாக கூறப்படுகிறது. மற்றொரு கதை, அவர் ஆங்கிலேயர்களால் சிறைபிடிக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பாளையம் கோட்டை சிறையில் அவர் அடைக்கப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் பூலித்தேவனின் மறைவு ஒரு மர்மமாகவே உள்ளது. இருப்பினும் புலித்தேவனின் மனைவி கௌரி அம்மாளின் சகோதரர் புலித்தேவனுக்கு ஒரு சிறந்த நண்பராகவும் போர் வீரராகவும் நம்பகமான துணையாகவும் விளங்கினார். அவர் எப்போதும் புலித்தேவனின் பக்கபலமாக நின்று பல போர்களிலும் சவால்களிலும் உறுதுணையாக இருந்தார். உறவிலும் நட்பிலும் வலிமையான பிணைப்புகளை கொண்டிருந்த புலித்தேவன் இதன் மூலம் ஒரு வலுவான ஆதரவு வலையமைப்பை கொண்டிருந்தார். புலித்தேவனின் முதல் போரானது கால்நடைகளை மீட்கும் போராகும். அண்டை பாளையங்களில் இருந்து வந்த சில குழுக்கள் நெற்கட்டும் செவல்பாளையத்தின் கால்நடைகளை திருடிச் சென்றன.
இது மக்களின் வாழ்வாதாரத்தை பாதித்தது. இளம் மன்னரான புலித்தேவன் தன் படையினருடன் சென்று அந்த கள்வர்களை விரட்டியடித்து திருடப்பட்ட அனைத்து கால்நடைகளையும் மீட்டு வந்தார். இது அவருடைய முதல் வெற்றியாகும். இந்த நிகழ்வு தன் மக்களின் உடைமைகளையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க அவர் எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதை காட்டுகிறது. இந்த போர் அவர் ஒரு சிறந்த தலைவன் என்பதையும் தன் மக்களை நேசிப்பவர் என்பதையும் நிரூபித்தது. நண்பர்களே, நாம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். இது நமது தேசத்தின் பெருமைக்குரிய நாள். ஆனால் இந்த குடியரசு தின விழாக்கள் உண்மையில் யாருடைய தியாகங்களை முன்னிறுத்துகின்றன என்ற கேள்வி எழுகிறது. இந்திய சுதந்திரத்திற்காக தங்கள் இன்னுயிரை நீத்த ஆங்கிலேயர்களை முதன் முதலில் எதிர்த்து போராடிய அழகுமுத்துக்கோன், புலித்தேவன், ஒண்டிவீரன், வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் போன்ற மாவீரர்களின் பெயர்கள் இந்த விழாக்களில் ஏன் உரிய அங்கீகாரம் பெறுவதில்லை? இவர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் நாம் சுட்டிக்காட்டாதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. குடியரசு தினம் என்றால் என்ன என்பதை கூட அறியாமல் வெள்ளையக்காரர்களுக்கு ஆதாரம் கொடுத்த ஒரு, அதாவது ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட திரு வாஜ்பாய் அவர்களின் படமானது அலங்காரம் கொண்ட வாகனம் டெல்லியில் குடியரசு தினம் அன்று ரோடு ஷோ காட்டியது நம் இதயத்தில் பெரும் வலியையும் ஏமாற்றத்தையும் அளிக்கிறது. நம் சுதந்திரத்திற்காக போராடிய உண்மையான வீரர்களை மறந்து வேறு ஒருவரின் உருவங்களை முன்னிறுத்துவது வரலாற்றை திரிக்க முயற்சிப்பதாகும். நம் தேசத்தின் வரலாற்றை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான வீரர்களை நாம் போற்ற வேண்டும். அப்போதுதான் நமது குடியரசு தினம் உண்மையான அர்த்தத்துடன் கொண்டாடப்படும். இந்த மா வீரர்களின் தியாகங்களை நாம் என்றென்றும் நினைவில் கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த வீடியோவில் புலித்தேவன் மற்றும் ஒண்டிவீரன் ஆகியோரின் பிறப்பு, ஆரம்ப கால வாழ்க்கை, அரியணை ஏறியது, பல்வகை திறமைகள், முதல் போர், வீரம், தியாகம் மற்றும் சுதந்திரத்திற்கான போராட்டங்கள் குறித்து விரிவாக பார்த்தோம். புலித்தேவன் வெறும் பனிரெண்டு வயதிலேயே அரியணை ஏறி தன் தந்தையைப் போலவே சிறந்த ஆட்சியாளராக திகழ்ந்தார். கவிதை எழுதுவது முதல் போர்க்கலைகள் வரை அனைத்திலும் சிறந்து விளங்கினார். ஆங்கிலேயருக்கு எதிராக முதன் முதலில் குரல் கொடுத்தவர். பாளையக்காரர்களை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் கூட்டமைப்பை உருவாக்கி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு வழிவகுத்தவர். அவருடைய துணிச்சல், வீரம் மற்றும் தன் மக்களுக்கான அன்பு இன்றும் நமக்கு ஒரு உத்வேகமாக இருக்கிறது. ஒண்டிவீரன் புலித்தேவனின் விசுவாசமான தளபதி. அவரது தியாகம், மன உறுதி மற்றும் நாட்டுப்பற்று நம் மனதை உருக வைக்கும்.
தன் உயிரையும் உடலையும் நாட்டுக்காக அர்ப்பணித்த மாவீரன் அவர். ஒரு கையை இழந்தும் கூட தன் கடமையை செவ்வனே நிறைவேற்றிய அவரது தியாகம் என்றென்றும் வரலாற்றில் நிலைத்து நிற்கும். இவர்கள் போன்ற மாவீரர்களின் தியாகங்கள் தான் இன்று நாம் சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு காரணம். இவர்களின் கதைகளை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இவர்களின் வீரம் நமக்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். இன்றைய இளைய தலைமுறையினர் அவர்களின் தியாகங்களை அறிந்து சுதந்திரத்தின் மதிப்பை உணர்ந்து வாழ வேண்டும். குறிப்பாக குடியரசு தின விழாக்கள் போன்ற தேசிய விழாக்களில் உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி நாம் பேச வேண்டும், அவர்களை கொண்டாட வேண்டும். பல ஆண்டுகள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த புலித்தேவனின் வீழ்ச்சி துரோகத்தால் நிகழ்ந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேய தளபதி கர்னல் கேம்பல் தலைமையிலான படைகள் நெற்கட்டும் செவல் கோட்டையை முற்றுகையிட்டன. இந்த முறை ஆங்கிலேயர்கள் பெரும் படையுடனும் நவீன பீரங்கிகளுடன் வந்திருந்தனர். மேலும் சில பாளையக்காரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதும் புலித்தேவனுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நெற்கட்டும் செவல்கோட்டை ஆங்கிலேயரின் வசமானது. புலித்தேவன் பிடிபட்டார். புலித்தேவனை கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவரை பாளையங்கோட்டை சிறைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் அடைக்கப்பட்டார். புலித்தேவனின் மரணம் குறித்த தகவல்கள் வரலாற்றில் பலவிதமாக கூறப்படுகின்றன. ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் அவர் சிறையிலிருந்து தப்பிச் சென்று கோவில்பட்டியில் உள்ள சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் கோவிலின் சிவனை வழிபட்ட போது அங்கேயே ஜோதி வடிவில் மறைந்ததாக கூறுகிறார்கள். இந்த நிகழ்வு அவரது ஆன்மீக நாட்டத்தையும் தேசபக்தியையும் இணைத்து பேசப்படுகிறது. ஆனால் மற்றொரு வரலாற்று தகவல் அவர் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்ட பிறகு ஆங்கிலேயர்களால் படுகொலை செய்யப்பட்டார் அல்லது சிறையிலேயே உயிரிழந்தார் என்றும் கூறுகிறது. எது உண்மையாக இருந்தாலும் புலித்தேவன் ஒருபோதும் ஆங்கிலேயரிடம் தலைவணங்கவில்லை என்பதும் தனது இறுதி மூச்சு வரை சுதந்திரத்திற்காக போராடினார் என்பதும் மறக்க முடியாத உண்மை. நண்பர்களே, சுதந்திரம் எனும் காற்றை சுவாசிக்க முதலில் விதையை விதைத்தவர் அழகுமுத்துக்கோன் என்றால் அந்த வரிசையில் துணிச்சலுடனும் வீரத்துடனும் நின்றவர்கள் மாவீரன் பூலித்தேவனும் தளபதி ஒண்டி வீரனும். இவர்களை தொடர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் மற்றும் வீரமங்கை வேலுநாச்சியார் என எண்ணற்றோர் தங்கள் இன்னுயிரை ஈந்து இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்துள்ளனர். இன்று நாம் பலரை தளபதிகள் என்று போற்றுகிறோம். ஆனால் ஆங்கிலேயர்களின் நவீன குண்டுகளுக்கும் பீரங்கிகளுக்கும் அஞ்சாமல் தங்கள் தாய் மண்ணின் விடுதலைக்காக உயிரையும் துச்சமென மதித்து போரிட்ட நமது தமிழ் மண்ணின் இந்த சிங்கங்கள்தான் உண்மையான தளபதிகள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. இவர்களின் தியாகமும் வீரமும் நமக்கு சுதந்திரத்தின் மதிப்பை உணர்த்துகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இத்தகைய சுவாரஸ்யமான வரலாற்று வீடியோக்களை காண எங்கள் சேனலுக்கு வாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல வரலாற்று தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிற்கு முன்னால் நான் அழகுமுத்துக்கோனின் வீர வரலாற்றையும், அந்த வீடியோவிற்கு முன்னால் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் வரலாற்றையும், அதோடு மருது சகோதரர்களின் வரலாற்றையும் வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். இந்த வீடியோக்களை நீங்கள் காண வேண்டுமென்றால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உள்ளே சென்று பாருங்கள். இந்த வீடியோ பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.